ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள், பயிற்சித்தாள் பதினாறு. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டுருப்பேன். ஒன்றுத்தில் நாலு கொஷின், ஒன்றுத்தில் அஞ்சு கொஷின்னு. இது மூணாவது வீடியோ. இதில் பாருங்கள், சுருக்கமான விடை தருக. பத்தாவது கொஷின் பாருங்கள். ராஜா மற்றும் ராம் ஆகியோர் தடகள வீரர்கள். இருவரும் ஒலிம்பிக் விளையாட்டிற்காக பயிற்சி மேற்கொண்டனர். அப்பொழுது ராஜா பனிரெண்டு நாலு பை எட்டு மைல்களும் ராம் பதினாலு மூணு பை நாலு மைல்களும் ஓடினார்கள் என்றால் ராஜாவை விட எவ்வளவு மைல் தூரம் அதிகமாக ஓடினார்? ராம் வந்து ராஜாவை விட எவ்வளோ அதிகமாக ஓடினார்? அப்போது இதுலேருந்து இதுலேருந்து ராமை விட ராஜா தான் கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்புறம் கழிச்சிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஆன்சர் பாருங்கள், ராம் ராஜாவை விட அதிகமாக ஓடிய தூரம் பார்த்திங்கன்னா பனிரெ பதினாலு மூணு பை நாலு கழித்தல் பனிரெண்டு ஏழு பை எட்டு மைல். இது மைலில் தானே குத்துக்கிறாங்க, அதனால மைலுன்னு வரும். அப்போ பாருங்கள், ரெண்டுமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போது நம்ம தகா பின்னமாக மாற்றணும். தகா பின்னமாக மாற்றினா இது இது பெருக்கிட்டு இது கூட்டிடணும். அப்போது பதினாலு பெருக்கல் நாலு கூட்டல் மூணு பை பையில் என்ன இருக்கோ அது அப்படியே வரும். இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னிரெண்டு பெருக்கல் எட்டு கூட்டல் ஏழு பை இந்த எட்டு அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது பெருக்குங்கன்னா நாலு நாள் பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்றுங்களா ஒரு நாள் நாலு, நாலோட ஒன்று கூட்டினீங்கன்னா அஞ்சு கூட்டல் மூணு பை நாலு. அதுக்கப்புறம் இந்த கழித்தல். அதுக்கப்புறம் போங்க, ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்று, ஓர் எட்டு எட்டு, ஒன்று கூட்டினீங்கன்னா ஒன்பது கூட்டல் ஏழு பை எட்டு. அப்போ பாருங்கள், ஐம்பத்தி ஒன்பது பை நாலு கழித்தல் இது பாருங்கள் தொண்ணூற்றி ஆறோ ஏழு கூட்டினீங்கன்னா நூற்றி மூணு பை எட்டு. அப்போது இது பார்த்தீங்கன்னா கீழே மீசியமாக பார்த்தீங்கன்னா எட்டு. அப்போது இந்த இடத்துல ரெண்டால் பெருக்கிடணும், மேலேயும் கீழேயும் ரெண்டால் பெருக்கிடணும். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டால் மேலே பெருக்குனிங்கன்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, எட்டு மீதி ஐ ரெண்டு பத்து, பதினொன்று பை எட்டு கழித்தல் நூற்றி மூணு பை எட்டு. அப்போது கீழே ரெண்டுமே எட்டாக வந்திருக்கறனால இது அப்படியே கழிச்சிடலாம். நூற்றி பதினெட்டு கழித்தல் நூற்றி மூணு. அப்போது அப்போ இது கழிச்சிங்கன்னா மூணு கழிச்சிங்கன்னா பதினஞ்சு பை எட்டு.
அப்போது இது நம்ம இப்போ பாருங்கள், பதினஞ்சை எட்டால் வகுக்கணும், ஓர் எட்டு எட்டு, இப்போ மீதி ஏழு வருதுங்களா. அப்போ இது எப்படி வரோன்னா ஒன்று ஏழு பை எட்டு மைல். அப்போது ராம் வந்து ராஜாவை விட ஒன்று ஏழு பை எட்டு மைல் அதிகமாக ஓடி இருப்பாங்க. அப்போது ஆன்சர் எப்படி எழுதலாம்னா, தேர்ஃபோர் ராம் ராஜாவை விட இது எடுத்து ஒன்று ஏழு பை எட்டு மைல் தூரம் அதிகமாக ஓடினார். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் பதினோராவது கொஷின், கீதா காய்கறி கடையிலிருந்து அஞ்சு ஒன்று பை ரெண்டு கிலோ கேரட்டும் ரெண்டு மூணு பை நாலு கிலோ தக்காளியும் மற்றும் ஒரு கிலோ பீட்ரூட்டும் வாங்கினார் எனில் கீதா மொத்தம் எத்தனை கிலோ காய்கறிகள் வாங்கினாருன்னு கேட்டு. அப்போ இது மூணுமே கூட்டணும். இது இது இங்கே ஒரு கிலோன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ ஃபஸ்ட்டு கேரட்டின் அளவு எழுதலாம். கேரட்டின் அளவு அஞ்சு ஒன்று பை ரெண்டு கிலோ கிலோகிராம். அதுக்கப்புறம் பாருங்கள் தக்காளி, தக்காளியின் ஆளின் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பை நாலு கிலோ. கிலோ தானே கொஷினில் சொல்லியிருக்காங்க, கிராம் கொடுக்கல, அதனால கிராம் எழுதாதீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு கிலோ பீட்ரூட். அப்போது பீட்ரூட்டின் அளவு is equal to ஒரு கிலோ. பார்த்தீங்கன்னா இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ பாருங்கள் கீதா வாங்கிய காய்கறிகளின் மொத்த அளவு பார்த்தீங்கன்னா இது மூணுமே கூட்டணும். அஞ்சு ஒன்று பை ரெண்டு கூட்டல் ரெண்டு மூணு பை நாலு கூட்டல் இது ஒன்று கிலோவில் வரும். அப்போது இது பாருங்கள் எல்லாமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. இந்த இடத்துல கூட்டல் போட்டு முழு எண்களை கூட்டலாம், அதுக்கப்புறம் பின்ன எண்களை கூட்டலாம். அப்படி இல்லைன்னா தகா பின்னமாக மாற்றிட்டு நம்ம கூட்டலாம். அப்போ பாருங்கள் தகா பின்னமாக மாற்றிட்டு கூட்டலாம். இது கலப்பு எண்ணாக இருக்குது, தகா பின்னமாக நம்ம மாற்றிட்டு கூட்டலாம். ஐ இது எப்படின்னா அஞ்சு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று பை இது கீழே ரெண்டுன்னு வரும், கூட்டல் இது பாருங்கள் நாலு ரெண்டு நாலு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் நாலு கூட்டல் மூணு பை இது நாலு அப்படியே வரும், இந்த ஒன்று அப்படியே வரும் கிலோ. அதுக்கப்புறம் பாருங்கள் ஐ ரெண்டு பத்து கூட்டல் ஒன்று பை ரெண்டு கூட்டல் ரெண்டாங் எட்டு கூட்டல் மூணு பை நாலு கூட்டல் ஒன்று கிலோ. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், பத்தும் ஒன்று கூட்டிங்கன்னா பதினொன்று பை ரெண்டு கூட்டல் எட்டும் மூணு கூட்டிங்கன்னா இது கூட பதினொன்று பை நாலு கூட்டல் ஒரு கிலோன்னு வரும். அப்போது என்ன வந்துச்சு கூட்டினது? பதினொன்று பை ரெண்டு கூட்டல் பதினொன்று பை நாலு கூட்டல் ஒன்று கிலோ. அப்போது இது பாருங்கள் மீசிமா, இதுக்கு பார்த்தீங்கன்னா மீ சி மா is equal to ரெண்டுக்கு நாலுக்கு மீசிமா பார்த்தீங்கன்னா ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு வரும். மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். அப்போது இது ரெண்டு பெருக்கல் ரெண்டுனா நாலு. அப்போ இதுக்கு மீசிமா பார்த்தீங்கன்னா நாலு. அப்போ நாலுனா இங்கே கீழே எல்லாத்துக்குமே நாலு வரணும். அப்போ இங்கே நாலு வரணும்னா ரெண்டால் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போது ரெண்டால் மேலேயும் கீழேயும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா பதினொன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே நாலு இருக்குதுங்களா, நாலு தானே மீசிமா, அப்போது அது அப்படியே இருக்கட்டும் பதினொன்று பை நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள் இது ஒன்று தான் இருக்குது. அப்போ ஒன்றுனா இது கீழே ஒன்று ஒன்றை வந்து ஒன்று பை ஒன்றா எழுதலாம். இது நாலு இல்லாதனால மீசிமா கீழே மேலேயும் நாலால் பெருக்கிடுங்க, அப்போ தானே கீழே நாலுன்னு வரும். அப்போ பாருங்கள் பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு பை நாலு கூட்டல் பதினொன்று பை நாலு கூட்டல் நாலு பை நாலு. அப்போ பாருங்க இது மொத்தமாக கீழே நாலுன்னு வந்துச்சுங்களா, அப்போ நம்ம நாலுன்னு எடுத்துக்கலாம். இது மேலே இருக்கிறது கூட்டிடணும், இருபத்தி ரெண்டு கூட்டல் பதினொன்று கூட்டல் நாலு. அப்போ பாருங்க இருபத்தொன்னோட பதினொன்று கூட்டிங்கன்னா முப்பத்தி மூணு, நாலு கூட்டிங்கன்னா முப்பத்தி ஏழுன்னு வரும். அப்போ இது இது பாருங்கன்னா கலப்பு பின்னமாக நீங்கள் கிலோவில் எழுதணும்னா இது நாலால் வகுக்கணும் இந்த நம்பர். அப்போ பாருங்கள் முப்பத்தி நாலு ஏழு நாலால் வகுக்கணும். அப்போது வகுத்திங்கன்னா ஒம்பது நாள் முப்பத்தி ஆறு, மீதி இது ஒன்று அப்படியே வரும். அப்போ பாருங்கள் இது முழு எண்ணு, இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போது ஈவு பார்த்தீங்கன்னா இங்கே வரும், மீதி பார்த்தீங்கன்னா மேலே வரும், வகுக்கும் எண் கீழே வரும். அப்போது இது கிலோ. அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் கீதா வாங்கிய மொத்த காய்கறிகளின் அளவு is equal to ஒன்பது ஒன்று பை நாலு கிலோ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னிரெண்டாவது கொஷின். ஒரு பாக்கெட் பிஸ்கெட் தயாரிக்க மூணு மூணு பை நாலு குவளை மாவு தேவைப்படுகிறது. ஏழு பாக்கெட் பிஸ்கெட் தயாரிக்க எத்தனை குவளை மாவு தேவைன்னு கொஷின் கேட்டுக்கிறோம். அப்போது இதோட நீங்கள் ஏழு பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறதே எழுதுங்க. ஒரு பிஸ்கெட் பாக்கெட் தயாரிக்க பயன்படும் மாவு is equal to இங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க? மூணு மூணு பை நாலு குவளை. அப்போது இது பாருங்க, அப்போது ஏழு பிஸ்கெட் பாக்கெட் தயாரிக்க பயன்படும் மாவு is equal to ஏழால் பெருக்கணும். அப்போ ஏழு பெருக்கல் மூணு மூணு பை நாலு குவளை. அப்போது நீங்கள் இது பாருங்கள், ஏழால் பெருக்கணும்னா இந்த இடத்துல நடுவில் கூட்டல் இருக்கிறதா அர்த்தம். அப்படி இல்லைன்னா கூட்டல் போட்டு நீங்கள் அப்படியே டைரெக்டாக பெருக்கினாலும் சரி, அப்படி இல்லைன்னா இது கலப்பு பின்னத்தை நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டு எழுதலாம். அப்போ பாருங்கள், ஏழு பெருக்கல் இது பாருங்கள் மூணால் கலப்பு பின்னம், கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றணும்னா மூணு பெருக்கல் நாலு கூட்டல் மூணு பை பையில் என்ன இருக்கோ அது அப்படியே வரும். அப்போ பாருங்கள், இந்த ஏழு பெருக்கல் அப்படியே இருக்கட்டும். மூணால் பன்னிரெண்டா பன்னிரெண்டு கூட்டல் மூணு பை நாலு. அப்போது ஏழு பெருக்கல் பதினஞ்சு பை நாலுன்னு வருது. அப்போது இது எப்படி பெருக்கணும்? மேலே இருக்குது மேலே, கீழே இருக்கிறது கீழே. அப்போது ஏழு பதினஞ்சு நீங்கள் பெருக்குனீங்கன்னா நூற்றி அஞ்சு பை நாலுன்னு வரும். அப்போ நூற்றி அஞ்சை நம்ம வகுக்கணும் நாலால். பாருங்கள், நூற்றி அஞ்சை நாலால் வகுத்திங்கன்னா ரெண்டு நாள் எட்டு மீதி ரெண்டு அஞ்சுன்னு வருது. அப்போது ஆறு நாள் இருபத்தி நாலு மீதி ஒன்று. அப்போது இது எப்படி வரலன்னா ஈவு இருபத்தி ஆறு மீதி ஒன்று பை வகுக்கும் எண் என்ன நாலு. அப்போது இவ்வளோ அவங்களுக்கு தேவைப்படும். அப்போது தேர்ஃபோர் ஏழு பிஸ்கட் பாக்கெட் தயாரிக்க பயன்படும் மாவு is equal to இருபத்தி ஆறு ஒன்று பை நாலு குவளை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் பதிமூணாவது கொஷின். ஒரு எண்ணை எட்டு ஒன்று பை நாலுடன் பெருக்கும்போது முப்பத்தி ஏழு ஒன்று பை எட்டு என்ற எண் கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை கண்டுபிடின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஒரு எண்ணை இந்த எண்ணோட பெருக்கும்போது நம்மளுக்கு இந்த எண்ணுக்கு கிடைக்குதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது நம்ம ஒரு எண்ணுன்னு எடுத்துக்கலாம். ஒரு எண் இது கூட இந்த நம்பர் பெருகணும். எட்டு ஒன்று பை நாலு is equal to இந்த ஆன்சர் வரும்னு சொல்கிறாங்க, முப்பத்தி ஏழு ஒன்று பை எட்டு. அப்போ பாருங்கள், இது இந்த நம்பர் இந்த சைடு பெருக்கல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது ஒரு எண் is equal to முப்பத்தி ஏழு ஒன்று பை எட்டு வகுத்தல் எட்டு ஒன்று பை நாலு. அப்போ பாருங்க, இது ரெண்டுமே கலப்பு எண், கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா. அப்போது தகா பின்னமாக நம்ம மாற்றிடணும். அப்போது முப்பத்தி ஏழு பெருக்கல் எட்டு கூட்டல் ஒன்று பை எட்டு, அதுக்கப்புறம் இந்த வகுத்தல் எட்டு பெருக்கல் நாலு கூட்டல் ஒன்று பை நாலு. அப்போது முப்பத்தி ஏழோட எட்டு கூட்டினீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கூட்டல் ஒன்று பை எட்டு வகுத்தல் எட்டுனா கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கூட்டல் ஒன்று பை நாலு. அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பை எட்டு வகுத்தல் முப்பத்தி மூணு பை நாலு. அப்போது இது வகுத்தல் இருக்கிறதுனால இது தலைக்கீழாக எழுதிட்டு நம்ம பெருக்கலாக மாற்றிடலாம். அப்போது முப்பத்தி மூணு பை நாலின் தலைக்கீழி நாலு பை முப்பத்தி மூணு. அப்போது இங்கே பெருக்கல் போட்டு நம்ம அதை ஏற்றிடணும். அப்போது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பை எட்டு பெருக்கல் நாலு பை முப்பத்தி மூணு. அப்போது இது பாருங்கள், ரெண்டு ரெண்டாங் எட்டு ஒரு நாள் நாலுன்னு வரும். அப்போது இது ஓர் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஒம்பது முப்பத்தி மூணு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்பது பை ரெண்டு. அப்போது இதுக்கு தேர் ஃபோர் அந்த ஒரு எண் எண் is equal to ஒன்பது பை ரெண்டு ஆகும். அப்போது இது எப்படி எழுதலாம்னா தேர் ஃபோர் ஒன்பது ரெண் ஒன்பது பை ரெண்டுடன் எட்டு ஒன்று பை நாலை பெருக்கினால் முப்பத்தி ஏழு ஒன்று பை எட்டு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.